Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும் அப்படின்னு தமிழ் தேசிய கட்சியை சேர்ந்த நிறைய பேர் நிறைய மேடைகளில் பேசியிருக்காங்க. கேப்டன் Vijayakanth, கலைஞர் Karunanidhi இவங்களை பற்றியும் தவறாக பேசியிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் Duraigobi வந்து தக்க பதிலடி கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கேப்டன் Vijayakanth, கலைஞர் Karunanidhi இதெல்லாம் மக்களுக்காண்டி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. கலைஞர் Karunanidhi மக்களுக்கு ஆற்றாத தொண்டுகளே கிடையாது. ஆனா அவங்களையெல்லாம் தமிழர்கள் இல்லை அப்படின்னு பேசிட்டு வராங்க. அப்போ உண்மையான தமிழர்கள்லாம் யாரு அப்படின்னு ஒரு சூப்பரான பதிலை Duraigobi வந்து தெரிவிச்சிருக்காங்க.
வணக்கம் உறவுகளே. கடந்த ஒரு சில வருடங்களாக களத்திலும் சரி இணையத்திலும் சரி ஒரு குரல் ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டை ஒரு தமிழன் ஆட்சி செய்யணும் அப்படிங்கிற குரல். அது அது ஒரு நல்ல விஷயம்தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம மண்ணை நாம ஆளணுங்கிறது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான். இதே கருத்து தான் தொடர்ச்சியா இணையமொழி என் போன்ற பிள்ளைகள் நாகரிகமான முறையிலே மற்றவர்கள் மனம் புண்படாத வகையிலே பகிர்ந்து கொண்டிருந்திருக்கிறோம். ஆனா தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள் என்ற போர்வையிலே ஒரு சிலர் இணையத்திலும் சரி களத்திலும் சரி மற்ற சமுதாயத்தை சார்ந்தவர்களை சாதியின் ரீதியிலே வேறுபடுத்தி அவர்களை தமிழர்கள் அல்லாதவர்கள் என்று சொல்லி வசைபாடுவது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதை நிறைய பார்க்க முடியுது. இன்னைக்கு நான் வந்து கேப்டன் Vijayakanth அவர்களுக்கு ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதுல நண்பர் ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்றாரு. எப்படின்னா, வந்தேரி வடுக நாய் இவன் தான் கடைசியா சாகாம இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. அது எவ்வளவு ஒரு மனசை மனதை புண்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தைங்கிறத நம்ம உணரணும். Vijayakanth அளவுக்கு தமிழ் மீது பற்றும் தமிழ் உணர்வும் உள்ளவர்கள் யாராவது இருந்திருப்பாங்களா? எனக்கெல்லாம் தெரியல. அவருடைய திரைப்படங்களை பார்த்தாலும் சரி, அவருடைய வாசகமே வந்து பாத்தீங்கன்னா உம் தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடாங்கிற மாதிரி ஒரு கம்பீரமா இருக்கும். அவரையும் இப்ப நாம வந்து தமிழர் இல்லைன்னு சொல்றோம். ஆக தமிழன் என்பவர்களை இவர்கள் எப்படி வகைப்படுத்துகிறார்கள் என்ற உண்மை எனக்கு இப்ப விளங்குது. என்னன்னு கேட்டீங்கன்னா, சாதியின் அடிப்படையில் தானே தமிழர்கள் இல்லைன்னு சொல்றோம். ஆக ஒருவரை சாதிய ரீதியிலே பிரித்து தான் நம்ம வந்து அவங்க தமிழர் இல்லைங்கிற முடிவுக்கு வரோமா? இந்த கேள்வியை நான் தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஒட்டுமொத்த தலைவர்களையும் நோக்கி வைக்க ஆசைப்படுறேன். நம்முடைய கட்சிகள் என்பது சாதிகளுக்கு அப்பாற்பட்டது என்று சொன்னால் சுத்தமான தமிழன் நீங்க எப்படி இனம் காண்பீங்க? என்னுடைய கேள்விதான். சுத்தமான தமிழனா நீங்க எப்படி இனம் காண்பீங்க? அப்ப குறிப்பிட்ட சாதிகள் மட்டும்தான் தமிழ் சாதிகள் தமிழனா?
Vijayakanth வந்தேரி, கலைஞர் வந்தேரி, வைகோ வந்தேரி, இப்படி எல்லாரையுமே வந்து நம்ம வந்தேரின்னு சொல்றோம். அது சொல்றதுக்கான தகுதி நமக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு யோசிச்சு பார்த்துக்கணும். எல்லாம் அந்த மண்ணுல பிறந்தவங்க, தமிழ்நாட்டுல பிறந்தவங்க, தமிழுக்காக கலைஞர் ஆற்றிய தொண்டை விடவா பெரிய தொண்டை இப்ப தமிழ் தேசியம் பேசுற தலைவர்கள் ஆட்டி விட்டார்கள்? யோசிச்சு பார்க்கணும். வாய் புளிச்சிச்சு மாங்காய் புளிச்சின்னு பேசுறதெல்லாம் மேடையில கைத்தட்டு வாங்கிறதுக்கு வேணா உபயோகமா இருக்கும். ஆனா உண்மையான ஒரு சீர்தூக்கி பார்த்து அரசியல் செய்வதற்கு அது உடன்படான ஒரு விஷயமா இருக்காது. மத்தவங்க கைத்தட்டுவாங்க, நம்ம என்னாலும் பேசி போக கூடாதுல்ல. கலைஞரை விடவா ஒருவர் தமிழுக்கு வந்து தொண்டாற்றி விட முடியும்? எவ்வளவு தமிழ் பல்கலைக்கழகங்களை அவர் வந்து உருவாக்கியிருக்கிறாரு. ஆஹ் நிறைய ஆஹ் திருக்குறளுக்கு அவரை மீறி அவருடைய உரைகளை படித்து பார்த்தால் அவருடைய தமிழ் எவ்வளவு ஒரு அருமையானதா இருக்குங்கிறது நமக்கு தெரியும். அது மாதிரி நிறைய ஆக சாதிகளை வைத்து தமிழன் தமிழன் இல்லாதவன் என்று இங்கே பிரிக்கப்படுகிறதா நம்முடைய இனம் என்ற ஒரு சந்தேகம் வருகிறது. இந்த மாதிரியான ஒரு விளக்கை நோக்கி விளக்கை தேடி போய் வீழ்ந்து போகிற விட்டில் பூச்சிகள் போல தமிழ் தேசியத்துக்கும் பிரிவினைவாதத்துக்கும் வித்தியாசம் தெரியாம நம்முடைய இளைஞர்கள் விழுந்துகிட்டு இருக்காங்களோங்கிற சந்தேகம் எழுது. அதை வந்து நம்ம சீர்தூக்கி பார்க்கும்போது நம்ம மண்ணுல பிறந்தவங்க, நம்ம தமிழ் மொழியை பேசிட்டு இருக்கவங்க எல்லாருமே தமிழர்கள் தான் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு தான் நம்ம வரணுமோன்னு தோணுது. தமிழ் மண்ணை தமிழன் ஆள வேண்டும், மாற்று கருத்துல நான் முழுவதுமா உடன்படுறேன். ஆனா தமிழன் என்பவன் யாரு அப்படின்றத நீங்க சொல்லுங்க. அப்ப தமிழன் என்பவன் ஒரு சில சாதிகளை சார்ந்தவன் மட்டும்தான்னா அப்ப அரசியல் வந்து நம்ம சாதியை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறதா? குறிப்பிட்ட ஒரு சில சாதிகள் மட்டும்தான் வந்து தூய தமிழர்கள்னா அப்ப அந்த கட்சி சாதியை வைத்து அரசியல் செய்கிறதா? யோசிச்சு பார்க்கணும். இந்த மண்ணின் நலம் விரும்பக்கூடிய, இந்த மண்ணின் உயர்வுக்கு குரல் கொடுக்கக்கூடிய, இந்த மண்ணை உயிருக்கு உயிராக நேசிக்கக்கூடிய அத்தனை பேருமே தமிழர்கள் தான் அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்கு நம்ம வருவோம். எல்லாரும் நமக்கு வேணும். இங்க ஊர் கூடி தேர் எடுத்தாதான் வந்து சேரும். நானே நிறைய முறை அந்த வார்த்தையை உபயோகப்படுத்தியிருக்கேன். அதுக்கு பொதுவெளியில் மன்னிப்பு கேட்டுக்க ஆசைப்பட்டு தான் அந்த காணொலியை நான் வெளியிடுறேன். வந்தேரிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் யாரையும் புறம் பேச வேணாம். நாம நமக்கு வெற்றி பெறக்கூடிய தெளிவும் தெம்பும் தைரியமும் மனோதிடமும் அதுக்கான பலமும் இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு மட்டம் தட்டி நம்ம ஜெயிக்கணும்னு அவசியமே இல்லை. நாம தானாகவே ஜெயிப்போம். அதுக்கான முயற்சியை மேற்கொள்வோம். அதுக்காக மற்றவர்களை ஆஹ் வந்து இனம் சார்ந்து மொழி சார்ந்து பிரிப்பது சரியா இருக்காதோன்னு தோணுது. உடனே வந்து நான் வந்து ஒருத்தர் கேட்டுக்காரு, வேற கட்சியில் சார், கிடையாது கிடையாது, என்னுடைய உணர்வு என்பது ஒன்னாதான் இருக்கும். நான் இப்பவும் சொல்றேன், எனக்கு பிடித்த தலைவர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா சொல்லுவேன். நான் அண்ணன் சீமானை சொல்லுவேன், அன்புமணியை சொல்லுவேன், அண்ணன் திருமாவளவனை சொல்லுவேன், அண்ணன் வேல்முருகனை சொல்லுவேன். இப்படி தமிழ் தேசியம் பேசக்கூடிய தலைவர்களை எனக்கு பிடிக்கும். எனக்கு ரொம்ப மனதுக்கு நெருக்கமா அவர்களை வந்து பின்தொடர்வதில் எனக்கு மகிழ்ச்சி தான். ஆனா ஒரு விஷயம் பொதுவெளிக்கு வரும்போது இந்த மாதிரி ஒரு பிரிவினைவாதம் முன்வைக்கப்படுகிறதோ என்கிற ஐயப்பாடும் எண்ணமும் எனக்கு தோணுது. சாதிகளை வைத்து தமிழன் தமிழன் அல்லாதவன் என்ற பாகுபாடு இங்கே மண்ணிலே உலவிக் கொண்டிருக்கிறதோ என்கிற அச்சம் வருகிறது. அதுதான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். வாழ்ற காலம் கொஞ்சங்க, நம்ம மொழிய பேசுற எல்லாம் தமிழன் தான் அப்படின்னு முடிவுக்கு வருவோம். நாம போயிட்டு கர்நாடகம் கன்னடம் கத்துக்கல, மலையாளம் கத்துக்கல, ஹிந்தி கத்துக்கல, ஆனா நம்ம மொழியை ஒருத்தன் விரும்பி சரளமா நம்ம கூட பேசி வாழ்ந்துட்டு இருக்கானா அவன் தமிழன் தானே. நம்ம மொழியை விரும்பக்கூடிய ஒவ்வொருத்தரும் தமிழன் தானே. அதை புரிஞ்சுக்கங்க. வாழ்வது வாழ்வில் வாழ்க்கையில வந்து நம்ம வாழ்றதும் சாகிறதும் வந்து ஒரு முறை நம்ம எப்படி வாழ்ந்தோங்கிறது அது வரலாறா இருக்கணும். அதை நோக்கி முன்னேறுங்க, எல்லாமே நன்மையா நடக்கும். இந்த நாள் இனிமையா அமையட்டும். நன்றி, வணக்கம். நன்றி உறவுகளே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.